ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது கிளவுட் நியூஸ் தமிழ். நான் உங்கள் சதீஷ். இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னா bannari. இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா erode மாவட்டம் sathyamangalam த்துலேருந்து கரெக்டாக 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது தான். தேசிய நெடுஞ்சாலை 209 பிரதான சாலையாக இருக்கக்கூடிய மைசூர் செல்லும் சாலையிலேயே முன்னாடியே வந்து ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிறது தான் இந்த bannari அம்மன் திருக்கோயில். இது மிக சக்தி வாய்ந்த திருக்கோயில் அப்படின்னு இந்த பகுதியில் சொல்லப்படுது. இது மிக பிரசித்தி பெற்ற கோயிலும் கூட. இங்கே பங்குனி மாதம் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா, குண்டம் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது மிக பிரசித்தி பெற்றது. இந்த மாவட்டம் முழுவதுமே இந்த நாள் அன்னைக்கு லீவ் விட்டுறாங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கூட்ட நெரிசல்கள் இருக்கும் அப்படின்னு. இந்த கோயிலுக்கு நேர் எதிரே அமைந்திருக்கக்கூடியது bannari புலிகள் விழிப்புணர்வு மையம் அப்படின்னு சொல்லக்கூடிய புலிகளை பற்றியான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அமைக்கப்பட்டிருக்க ஒரு மையம். இந்த பகுதிகளில் ஏராளமான வனவிலங்குகள், புலி போன்ற விலங்குகளும் நடமாட்டம் அதிகமாக காணப்படும். ஏன்னா இது வந்து reserved forest, tiger reserved forest அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுக்கு மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலேருந்து சிறிது தூரத்திலேயே திம்பம் மலைப்பகுதி மைசூர் செல்றதுக்கான வழி ஆரம்பிக்குது. tamilnadu டில் இருக்கக்கூடிய மிக உயரமான ஹில் ஸ்டேஷன், ரொம்ப கடினமான ஹேர்பின் பெண்ட்ஸ், கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட இடம் அப்படின்னு திம்பத்தை சொல்லலாம். இந்த திருக்கோயிலுக்கு கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற பல்வேறு மாநிலங்கள்லிருந்தும் நம்ம தமிழகத்துக்கு இந்த அம்மனை வேண்டி நேர்த்தி கடன் செலுத்தும் பக்தர்களும் உண்டு. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு இங்குள்ள அம்மன் சக்தி வாய்ந்தது. அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டு இங்கே நேர்த்தி கடன்கள் செலுத்தப்படுகிறது. இங்கே பல லட்சம் பேர் இந்த திருவிழாவன்று வருகிறார்கள் அப்படின்னா கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கும். erode மாவட்டம் முழுக்க பள்ளிகள் அந்த அன்னைக்கு விடுமுறையே விட்டுறாங்க, அவ்வளோ தூரம் கூட்ட நெரிசல் இருக்கிற காரணமாக. இந்த கோயிலில் இருக்க அம்மன் சிலைக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா இவ்வளோ தூரம் சக்தி வாய்ந்த அம்மன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு வரலாறு இருந்தே இருக்கணும். அதுபோல தான் இந்த ஆலயத்துக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாற்று கதையை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் subscribe பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக subscribe பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்துமே உங்களுக்கு வரும். அந்த காலத்தில் வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு கணவனும் மனைவியும் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட மெயினான வேலை என்ன அப்படின்னா ஊர் மக்கள்கிட்டருந்து துணிகளை வாங்கிட்டு போய் ஆற்றுல உட்காந்து துவைச்சி காய வச்சு திருப்பி கொண்டாந்து கொடுத்துட்டு ஒரு சொற்பமான அமௌண்ட், அதாவது ரொம்ப சிறிதளவு அமௌண்ட் வந்து அவங்க வாங்கி அவங்களோட பொழப்பை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. வழக்கம் போல் ஒரு நாள் கிராம மக்கள்கிட்ட அவங்க சலவை செய்கிறதுக்கு துணியை வாங்கிட்டு ஆத்தங்கரையோரத்துக்கு போகிறாங்க. அப்போது அந்த பெண் நிறை மாத கர்ப்பிணியாகவும் இருக்காங்க.
மேகங்கள் சூழ்ந்து திடீர்னு அந்த பகுதியில் அதிகமான மழையும் பெய்ய ஆரம்பிக்குது. அந்த நேரம் பார்த்து அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்படுது. இதை பார்த்து அந்த கணவர் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் அவங்க கொண்டு வந்திருந்த சலவை செய்யறதுக்கு வைத்திருந்த சேலைகளை எடுத்து நாலாபுறமும் கட்டி மறைப்பை ஏற்படுத்தி அவரோட சம்சாரத்துக்கு அவரே பிரசவமும் பார்க்குறாரு. அந்த பிரசவத்தில் ரெண்டு அழகான பெண் குழந்தைகள் பிறக்குது. அதில் ஒரு குழந்தைய அவர் உடனே தூக்கி மார்பில் வச்சுக்கிட்டு இன்னொரு குழந்தையை தூக்க முற்படுறாரு. ஆனால் அவர்னால் தூக்கவே முடியல. தன் கணவரால் தூக்க முடியல அப்படிங்கிறத பார்த்த அந்த அம்மாவும் சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த குழந்தைய தூக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மிக பாரமாக இருந்த அந்த குழந்தைய அவங்களால தூக்கிட்டு போக முடியல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாலியில் அந்த குழந்தைய வச்சுட்டு கணவனும் மனைவியும் இன்னொரு குழந்தையுடன் ஊருக்குள்ளே போகிறாங்க. ஊர் பொதுமக்கள்கிட்ட நடந்த விஷயத்தை சொன்ன உடனே ஊர் தலைவர் ஒரு 10 பேர்த்த கூட்டிகிட்டு அந்த தம்பதியும் கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த குழந்தைய அவங்களும் தூக்க முயற்சிக்கிறாங்க. ஆனால் அவங்களால தூக்கவே முடியல. பல தடவை முயற்சித்தும் முடியாததுனால கடப்பாறையை கொண்டு வந்து தாலியோடு சேர்ந்து அந்த குழந்தையை தூக்கலான்னு யோசனை பண்ணிட்டு கடப்பாறையும் கொண்டு வர சொல்லி கடப்பாறையை வச்சு நம்பி அந்த தாலியோடு சேர்ந்து அந்த குழந்தையை தூக்க முயற்சித்த போது அதுவும் அவங்களால முடியாமல் போகுது. அப்போது கடப்பாறை ஸ்லிப்பாகி குழந்தையோட வலது மார்பு பகுதியில் காயங்களையும் ஏற்படுத்துது. இதுக்கப்புறமும் இந்த குழந்தையை தூக்க முடியாதுன்னு நினச்ச ஊர் பொதுமக்களும் ஊர் தலைவரும் திரும்பி வீட்டுக்கே போகிறாங்க. இருட்டு நேரம் ஆனதுனால முயற்சி செய்து முடியலையே அப்படிங்கிற ஊர் தலைவர் இதை யோசனை பண்ணிக்கிட்டே படுக்கிறாரு. அவரோட கனவுல ஒரு அம்மன் தோன்றி இந்த இடத்துல நீங்கள் திருவிழா நடத்தணும் அப்படின்னு சொல்லி குழந்தை வடிவில் வந்து சொன்னதாக அவர் காலையில் எந்திரிச்சு சொல்லியிருக்காரு. அதன் பின்னாடி அந்த ஊர் பொதுமக்களை கூட்டிகிட்டு மீண்டும் அந்த தலைவர் அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாரு. அப்போது அந்த இடத்துல அந்த குழந்தை அம்மனாக எழுந்தருளி இருந்ததை பார்க்குறாங்க. இதே அம்மன் தான் என்னுடைய கனவுல வந்து சொன்னது அப்படின்னு சொல்லி அந்த ஊர்கவுண்டர் வணங்குறாரு. பெண் குழந்தை வடிவாகவே எழுந்தருளிய அம்மன் சிலை வடக்கு நோக்கி இருக்குது. அந்த அம்மனோட சிலையில் அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட அதே காயங்கள் வலது மார்பு பகுதியில் இருக்குது. அதுதான் இன்றைக்கும் இந்த பண்ணாரி அம்மன் திருக்கோயில் இருக்கக்கூடிய அம்மன் சிலை மேலே இருக்கக்கூடிய தழும்புகள் அப்படின்னு சொல்லப்படுது. இதையடுத்து அந்த ஊர் பொதுமக்கள் அந்த சாமிக்கு வழிபட விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மாவரிசியை இடித்து வடக்கு திசையை நோக்கி எல்லாருமே போகிறாங்க.
ஆனால் இந்த அம்மனுடைய தாயான அந்த சலவை தொழிலாளி பெண்ணால் வறுமை காரணமாக எந்த ஒரு பச்சரிசியும் வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட புளியாங்கொட்டை மட்டும்தான் இருக்க. புளியாங்கொட்டையை இடித்து மாவாய் எடுத்துக்கிட்டு தெற்கு நோக்கி போகிறாங்க. அப்படி தெற்கு நோக்கி போகும்போது அம்மன் சிலை வடக்கு நோக்கி இருந்த அப்படியே புளிமாவுக்காக தெற்கு நோக்கி திரும்பியதாக இந்த கோயிலினுடைய வரலாறு இன்றும் சொல்லப்படுது. மிக ஆச்சரியமாகவும் இருக்குது. உண்மையாலுமே புல்லரிக்கும் விதமாக தான் இந்த வரலாறு இருக்குது. இன்னுமே இந்த கோயில் வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்த கடவுளாகத்தான் இந்த அம்மனை பார்க்கப்படுது. இந்த கோயில் இப்போது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த கோயிலில் இருக்க அம்மன் சிலை அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்க போகத்தான் இந்த பகுதியில் இன்ன வரைக்கும் கூட்ட நெரிசல் பக்தர்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே ஏராளமான வசதிகள் செய்யப்பட்டு தங்கும் விடுதிகள் அனைத்துமே செய்யப்பட்டிருக்குது. முடிந்தால் நீங்களும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை வந்து இந்த அம்மனை தரிசனம் செய்யுங்கள். இங்கு வேண்டிய பக்தர்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறனால இங்கே ஏராளமான கெடா வெட்டுகளும் நடந்து வருது. கோயில்கள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு நேரடியாக நம்ம போய் நிறைய வீடியோ ஷூட் பண்ணி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்களும் அதை பார்த்து மகிழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.